என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில அந்த தேவையை கர்த்தர் சந்திக்க போகிறார். அது தாமதிப்பதில்லை என்று ஒரு வாக்கை கொடுக்கிறார். ரட்சிப்பு தாமதிப்பதில்லை, மீட்பு தாமதிப்பதில்லை. அன்பானவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 46:13 என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், என் ரட்சிப்பு. ரட்சிப்புங்கிற இடத்துல இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ, ஒருவேளை சுகம், ஆரோக்கியம், கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு, எதிராளிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறாங்களே, பயப்படுறீங்களா? பயத்திலிருந்து ஒரு விடுதலை. ஐயோ என்ன நடக்குமோ என்று சொல்லி எதிர்காலத்தை குறித்து கேள்வியால் கேள்வியிலிருந்து கர்த்தர் விடுவிக்கிறார். என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில அந்த தேவையை கர்த்தர் சந்திக்க போகிறார். அது தாமதிப்பதில்லை என்று ஒரு வாக்கை கொடுக்கிறார். ரட்சிப்பு தாமதிப்பதில்லை, மீட்பு தாமதிப்பதில்லை, விடுதலை தாமதிப்பதில்லை, சுகம் தாமதிப்பதில்லை. அப்படி என்ன உங்களுக்கு வேண்டுமோ இப்படி அறிக்கையிட்டு பாருங்க, இப்படி சொல்லி பாருங்க. தாமதிக்காமல் இன்றைக்கு செய்ய தீவிரிக்கிறார். உங்கள் விசுவாசம் அவருடைய கிரியை வெளிப்பட செய்ய போகிறது. தேவ மகிமையை காண்பீர்களாக. God bless you.